படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில்.
நம்ம ஊர்ல.
படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேற எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊர்லேயே.
ம் ம்.
தண்ணி எந்தெந்த மாதிரி பிளேஸில் வைக்கணும்,
வைக்கணும். ஆ, அதாவது செவக்காட்டில் வைக்கலாமா, கரிசக்காட்டில் வைக்கலாமா, எல்லாமே ஆலினால் மல்லிகைப்பூ பற்றி சொல்லணும்.
எவ்வளோ டிஸ்டன்ஸ்குள்ளே நீங்கள் கண்ணு வைக்கணும். ஆ ஆளினால் மல்லிகைப்பூ எப்படின்னா கன்று எங்கே வாங்கணும்னா ராமேஸ்வரத்தில் வாங்கணும்.
இப்போ அது வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட உங்களுக்கு ஃபோன் அடித்தா நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஆ நான் வாங்கி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை. நாங்கள் டீலர் தான், டீலர் கிடையாது.
சரி, டீலரு.
நாங்கள் இங்கேருந்து நாங்கள் பதியத்துக்கு கொண்டு போகிறோம்.
இப்போ உங்க
சரி,
பதியத்துக்கு கொண்டு போய் நாங்கள் ஒரு புரோக்கர் மாதிரி இங்கே.
அப்படி.
ஆமாம், இங்கே வந்து நாங்கள் கண்ணை காமிச்சு கொடுத்துருவோம்.
சரி.
அவங்க வெட்டிட்டு போய் அங்கே பதிய வச்சுருவாங்க. இப்போ எங்களுக்கு கன்று வேணும்னா நல்ல கன்று எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ. ம் ம்.
அவங்ககிட்ட இப்போ சம்சாரி விவசாயி யாருன்னு கேட்டாங்கன்னா நாங்கள் வாங்கி கொடுப்போம். கண்
சரி, மல்லிகைப்பூ கன்று அங்கே வாங்கணும். அடுத்து
கண்ணை வாங்கிட்டு வந்து இன்னைக்கு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நாளை காலையில் அங்கே வந்துடும் கன்று வந்து.
சரிண்ணா, இப்போ எத்தனை என்ன இதில் வரும்? என்ன இதுன்னா இப்போ செவக்காட்டு தரையில் வருமா, கரிசக்காட்டு தரையில் வருமா?
நல்லா பூக்கணும்னா செவல், செம்மண், செம்மண்,
செவக்காடு.
மல்லிகை வந்து செவல் தரை தான், செம்மண் செம்மண்ணில் இல்லைன்னா
செம்மண், பொட்டாசியம்
சரி,
ஓட்டப்பாறைம்பாங்க.
மலந் கலந்த மண்.
பொட்டாசியம் கலந்த மண்.
ஆமாம்,
அதான்
அதுக்கு தண்ணி தண்ணி போர் போட்டால் போதுமா?
பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்கும். தண்ணி வந்து போர்
கிணத்து ப
ஒரு அரை ஏக்கருன்னு இப்போ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி பேசுங்க.
போட்டாலும்
அரை ஏக்கருக்கு மல்லிகைப்பூ வாங்கணும், கன்று உங்கள்கிட்ட வாங்கிட்டோம்,
ஆ.
ஆ ஆ கன்று வாங்கினா மட்டும் போதாது.
இப்போ தண்ணி வேணும்.
அது வந்து எப்படின்னா ஒரு குழிக்கு எவ்வளோ கன்று வைக்கணும், ஒரு அஞ்சு கன்று மேக்ஸிமம்
ஒரு குழிக்கு வந்து ஒரு நான் அஞ்சு கன்று மீடியமாக
ஒரு குழி தோண்டு.
ரெண்டு கன்று வைப்பாங்க.
ஆ
ரெண்டு கன்று வச்சா அது லேட் ஆகும்,
வருஷங்கள் ஒரு வருஷம் ஆகும்.
ஆயிரம் ஆறு மாதம் ஏழு மாதம் ஆயிரம் ரெண்டு கன்று வச்சா.
சரி,
இதே இது அஞ்சு கன்று வச்சோம்னு வந்துக்கோங்க, அது பூக்கிறதுக்கு வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துல பூத்துரும்.
நாலு மாதத்துலேயே பூ வந்துடும்.
நாலு மாதத்துல பூத்துரும் அஞ்சு கன்று வச்சா
அஞ்சு கன்று வைக்கணும்.
அஞ்சு கன்று வச்சா தரவா எப்படியும் ஆறு மாதத்துக்குள்ளே பூ எடுக்கலாம்.
பூ எடுத்துடலாம்.
எத்தனை அடிக்க ஒரு கன்று வைக்கணும்?
ஒரு நாலு அடி அஞ்சு அடி
நாலு அடி மேக்சிமம் ஆறு அடிக்கு வச்சோம்னா செலாத்தா இருக்கும், சுற்றி ஆள் பறக்கறதுக்கு நல்லாயிருக்கும். நாலு அடி அஞ்சு அடி.
இப்போ அந்த குழி தோண்டுதம் பார்த்தீங்களா, அந்த குழி வந்து எந்த அளவு தோண்டணும்?
ஆமாம், துளி வந்து ஒரு முக்கால் அடி,
ஒரு அடி
முக்கால் அடி.
ஒரு அடி முக்கால் அடி
கண்ணுடைய வளர்ச்சியை பொறுத்து.
ஒரு
வாச்சாத்தி.
பெரிய கண்ணுனா தூறு கொஞ்சம் நீளமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆழம் தோண்ட வேண்டியிருக்கும், இல்லாட்டா கொஞ்சம் கம்மியாக தோண்டிக்கலாம்.
ம்
அதாவது ஒரு ஒரு சில இடத்துல பாறையாக இருக்கும், மேட்லேயே மேலேயே பாறை இருக்கும், மண் தரை.
ஆ ஆ ஆ ஆ
ஒன்று மாலை மண் ஆழமாக போச்சுன்னா நல்லா வாச்சாத்தி வச்சு ஒன்றரை அடி ஒரு அடி தோண்டி
என்னத்தை வச்சு
வாட்சா
வாச்சாத்தி.
அப்படின்னா?
அது தோண்டதுக்குன்னு ஒன்று இருக்கும், மரத்தை வெட்டுது கீழே.
வாச்சாத்தினா மரம் தோண்டுறது, களை வெட்டி களை வெட்டிம்பாங்க. களை ஆ
களை வெட்டி.
அது இங்கே கூட இருக்குது, அதை கூட எடுத்துகிட்டு வந்து காமிக்கவா, அதை வச்சு கூட தோண்டிக்கலாம்.
சரி, அதை முடிச்சுட்டு காட்டுங்க.
ஆ ஆமாம், வாச்சாத்திம்பாங்க.
களை வெட்டி அதுக்கு வாச்சாத்தி வாச்சாத்.
வாச்சாத். ஆமாம், அது நம்ம இந்த ஏரியாவில் வந்து வாச்சாத்துமாங்க, நான் மற்ற ஏரியாவில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது.
ஆமாம், அதை வச்சு தோண்டி குழி எடுத்து
ஆமாம்,
ம் ம்.
ஒரு அஞ்சு கன்று மினிமம் நாலுக்கு நாலுக்கு
நைட்டு ஈவினிங் வந்து தண்ணியை பாய்ச்சி போட்டுறணும். அந்த இடத்துக்கு
வைக்கிறதுக்கு முன்னாடியே.
வைக்கிறதுக்கு முன்னாடியே
வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை பாய்ச்சி போட்டுறணும்.
சரிண்ணே.
தண்ணியை பாய்ச்சி போட்டுட்டு மறுநாள் காலையில் தோண்டும் போது நல்லாயிருக்கும், தோண்டதுக்கு ரேஸாக இருக்கும். அது மாதிரி கண்ணும் அசவுக்கு இல்லாமல் இருக்கும்.
ம்.
பச்சை கண்ணு அப்படியே
வச்சோன்னு அப்படியே உண்டாகும். பொ தளர்ச்சத்து கிடைக்கும்.
உண்டாகும்.
அதுக்கு
உடனே தலை
ஈரத்தோட ஈரமான தளர்ச்சத்து கிடைக்கும். ஒரு பக்கெட் தண்ணி, ஒரு டப்பா, ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி
ஆ சரி.
கண்ணை வச்சு விட்டுரும்.
கண்ணை வச்சு விட்டு ரெண்டு சைடு மூணு சைடு இழுத்து மண்ணை இழுத்து குமிச்சு கும்மி எனக்க வைக்கணும். சாணி எப்படி பிள்ளையார் பிடிக்கும்ல
அது மாதிரி
ஆமாம்.
அந்த மாதிரி பிடிச்சி வைக்கணும்.
இப்போ நான் கேட்டேன், அரை ஏக்கருக்கு போர் போட்டால் போதுமான்னு கேட்குறேன்.
தண்ணி வசதி சொட்டு நீர் கூட போட்டுக்கலாம்.
போர் போடலாம். கிணறு இருந்தாலும் கிணறும் பாய்ச்சி.
ஆனால் தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாயணும் வெயில் காலத்துக்கு,
இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி விட்டால் போதும்.
இது குளிர் காலத்துக்கு
குளிர் காலத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி, மேக்சிமம் ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி விட்டால் போதும்.
குளிர் காலத்துக்கு
ஒரு வாரத்துக்கு அது சொட்டு நீர் போட்டு
சொட்டு நீர் போட்டாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம்.
வாரத்துக்கு ஒரு டைம் தான். வெ அதாவது வெயில் நேரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாஸ் ஆகணும்.
ம்
ஆமாம்,
எத்தனை அடிக்கு ஒருக்க வைக்கணும்?
நாலு அடி மேக்சிமம்
நாலு அடி மேக்சிமம் நாலு அடி.
நாலு அடிக்குள்ளே ஒவ்வொரு கன்று. இந்த சைடு பார்த்தாலும் நாலு அடி இருக்கணும், இந்த சைடு பார்த்தாலும் நாலு
ஆமாம், எந்த சைடு நாலு திசையும் பார்த்தா நாலு அடி.
பார்த்தா நாலு அடி இருக்கணும்.
நாலு அடி.
சதுரம் மாதிரி வைக்கணும்
எந் எந்த சைடு பார்த்தாலும் கண்ணு ஒரே லைனாக தான் இருக்கணும்.
பார்க்கறதுக்கு.
ம் ம்.
எந்த கண்ணு எந்த சைடு பார்த்தாலும் ஒரே லைனாக இருக்கணும், ஒரே கிராஸாக இருக்கணும்.
கயிறு வச்சு போடுறது மாதிரி இருக்கும். கயிறு வச்சு போடணும். நாலு அடி அளந்து.
அதுக்குன்னு அளவு அளவு வச்சு வச்சு போடணும்.
ஆ ஆ. அது நீங்களே பண்ணிடுவீங்கண்ணே இல்லை வேறு யாரும் பண்ண?
ஆ நாங்களே பண்ணுவோம். இல்லை இல்லை நாங்களே பண்ணுவோம், பண்ணிக்கலாம்.
பண்ண நம்மளே பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் நாங்களே தான் பண்ணணும். இந்த போட்டிருக்கோம்ல இதெல்லாம் நாங்கள்
ஆ
எந்த மூலையிலேருந்து பார்த்தாலும் இந்த மூலைக்கு பார்த்தோம்னா அந்த கண்ணு தெரியணும், அந்த மூலைக்கு இருந்து பார்த்தா அந்த கண்ணு தெரியணும்.
அந்த கண்ணு தெரியும்.
ஆ.
வரிசையாக லைனை ஒன்று போல தெரியணும்.
அதுக்கு வந்து கயிறு போட்டு தான் கயிறு வச்சு அள கயிறு வச்சு தான் போட முடியும்.
நூல் பிடிக்க மாதிரி டேப் வச்சு நூல் பிடிக்க மாதிரி கட்டடத்துக்கு பில்டிங் எப்படி பண்ணுறோம், ஆஸ்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி இது பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி போடணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும்.
பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நமக்கு நாளைக்கு ஒரு ஒரு இடத்துல போய் மருந்து அடிக்க வைக்கோம்னா நமக்கு லேசாக இருக்கும். ஆளுங்க வந்தாலும் நிறையா பறக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நிறம் அப்படிங்கிறது என்னதுண்ணே?
நிறைய என்ன இதை நம்ம வரிசையாக எடுத்தீங்கன்னா ஒரு நிறை, இந்த நேரம் இருக்குன்னா இது ஒரு வரிசை, அது ஒரு நிறை.
ஓ, ச- இது
அந்த ஆள்
இப்போ அரை ஏக்கருக்கு எத்தனை பேர் நான் பூ எடுக்க தேவைப்படும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு?
அரை ஏக்கருக்கு ஒரு வருஷம் கழிச்சா அரை ஏக்கருக்கு ஒரு ரெண்டு பேர்
ம். அது வீட்டாளுக்கு ரெண்டு
நல்லா பிறக்கிற ஆள்னா ரெண்டு ஆள், இல்லைன்னா நாலு ஆள் செல்லும்.
ரெண்டு ஆள் கிடைக்கும்.
நாலு ஆள்.
ஆமாம்,
நாலு ஆள் செல்லும்.
எவ்வளோ எடை வரும் கிலோ? ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ வரும்? அதாவது நான் சீசன் டைம் சொல்கிறேன்.
இங்கே வந்து இட கணக்கு தான்.
சீசன் டைம் ஒரே ஒரு வருஷம் செடி அரை ஏக்கருக்கு.
ஆ. ஒரு வருஷம் செடி அரை ஏக்கருக்கு
அரை ஏக்கருக்குன்னா ஒரு குறைஞ்சி பார்த்தாலும் ஒரு ஒரு ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ வரும்.
ஒரு நாளைக்கு
ஆ வரும்
ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ.
வார ஐம்பது வருமா?
வரும் வரும். நம்ம அரை ஏக்கர்னா இது அரை குறுக்கம் இருக்கும்ல நம்ம பூஞ்செடி.
ம்,
நம்ம நூறு இடம் வராதா? எல்லாம் ரெண்டும் சேர்ந்தா நூறு எடை நூறு இடம் வரும்.
ஆமாம், நூறு இடம் வரும். நூறு இடம் வரும்.
நூறு எடைங்கிறது ஒரு எடை எவ்வளோ, எத்தனை கிலோ?
நானூறு கிராமு,
ஆ நானூறு கிராம்.
ஆ அப்போனா சரி சரி சரி.
நானூறு கிராமுங்கிறது ஒரு இடம்.
அப்படின்னா ரெண்டரை எடை. ரெண்டரை எடைனா ஒரு கிலோ
ஆமாம், ரெண்டரை இடம். ஆமாம், ஒரு சராசரி ஒரு ஆளுக்கு பிறக்குச்சுன்னா நம்ம உஞ்சியில் தோ தோட்டத்தில் பிறக்கணும்னா ஒரு எட்டரை வரை பிறக்கணும்னா மூணு இடம், நான் மூன்றரை இடக்குள்ளே தான் பிறக்குங்க. நல்லா பிறக்க வேண்டிய ஆள்
ஒரு ஆள்.
ஆமாம், பத்து மணி வரைக்கும்னா அஞ்சு இடம் பறப்பாங்க.
ஒரு ஆள். பத்து மணி வரைக்கும்னா அஞ்சு இடம்.
ஆமாம்,
அது இப்போ அஞ்சு எடை, இப்போ ஒரு எடை எத்தனை ரூபாய்க்குண்ணே போகும் சீசன் டைமு?
சீசன் டைம் நூற்றி எண்பது இரநூறுவாய்க்கு போகும்.
சீசன் டைம் இரநூறுவாய்க்கு
அது கட்டுமா?
கட்டும், ஒரு நாளைக்கு கட்டும், ஒரு நாளைக்கு கட்டாது. டெய்லி மார்க்கெட்டுங்கும் போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு விலை இல்லைன்னா முகூர்த்த டயம், ஒரு பொங்கல் டயத்தில் வந்து விலை அதிகமாக போகும்.
அன்னன்னைக்கு
இது அப்படின்னா லாட்ரி மாதிரி தான் இல்லைங்களா?
லாட்ரின்னு வச்சுக்கோங்களேன்.
லாட்ரி மாதிரி தான்.
ஒரு நாளைக்கு லாபம் இருக்கும், ஒரு நாளைக்கு லாபம் இல்லாமலும் போகும்.
ஒரு நாளைக்கு ஒன்றுமே இருக்காது, சும்மா தட்டிட்டு வரணும்.
ஒன்றுமே இருக்காது. ஆமாம்,
வெறும் நூற்றி எண்பது ரூபாய்க்கு போட்டு வருவோம், தொண்ணூறுரூவா சென்ட்டு பூ.
அதுவும் செண்டு கம்பெனி ஆரம்பிக்க போய் தான் அதுவும் கூட நூறுரூவாய்க்கு போகுது, இல்லாட்டா அதுவும் போகாது.
ஏன்னா அதுவும் கிடையாது.
செண்டு கம்பெனி பக்கத்தில் இருக்குது, ரெண்டு கம்பெனி இருக்குது.
எங்கே இருக்கு?
சம்மநல்லூரில் ஒன்று இருக்குது,
சம்மநல்லூரில் ஒன்று இருக்குது, வடக்கு புதூரில் ஒன்று இருக்குது.
சரி, வடக்கு புதூரில் ஆரம்பிச்சிட்டாங்களா? ஏதோ ஆர
இல்லை, இன்னும் ஓப்பன் ஆகலை, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
இன்னும் ஓப்பன் ஆகலை, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
அதுக்குள்ளே நீங்கள் இருக்குன்ட்டீங்களே.
இல்லை, ஒரு செண்டு கம்பெனியாவது இருக்குல்ல, அதை.
அந்த இங்கேருந்து நீங்கள் அதுக்குன்னு அங்கே போய் போடணுமாண்ணே?
ஆமாம், ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும்.
அதுலேயே ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல் அடிச்சிடும் நமக்கு.
ஆமாம், அதெல்லாம் பார்த்தோம்னா விவசாயமே பார்க்க முடியாது.
இல்லைனாலும் ராஜபாளையம் மார்க்கெட் கொண்டு போயிடலாம்.
<laughs> நம்ம பெட்ரோலு மருந்துக்கு இவ்வளோ துட்டாகுது, அடுத்து பூ பறக்கிறதுக்கு இவ்வளோ ஆகுது, களை வெட்டதாலும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, விவசாயமே பண்ண முடியாது.
ராஜபாளையம் மார்க்கெட்டு
பண்ண முடியாது.
ஆமாம், ஒரு அன்னைக்கெல்லாம் எனக்கெல்லாம் ஒரே நாளில் மட்டும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போச்சுச்சு. ஒரே நாளையில் ஒரே நாளையில் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கும் போயிருக்கு. ஒரு நாளில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எனக்கு வந்துச்சு. அதெல்லாம் பார்க்க முடியாது. விவசாயத்தில் வந்து ஒரு நாளைக்கு
இதான் அதிகம். ஒரு நாளில் ஐம்பதாயிரம் வந்தது தான் உங்களுக்கு அதிகம்.
எனக்கு ஐம்பதாயிரம் வந்து அதிகம்.
உங்களுக்குண்ணே
எல்லாத்துக்குமே அதான். எனக்கு வந்து மேக்ஸிமம் இருபத்தஞ்சி வரைக்கும் வந்திருக்கு.
ஒரு நாளைக்கு
ம் இப்போ விலையோட வந்தா
விலையோட வந்தால் ஒரு நாள்
இருபத்தஞ்சாயிரம் ஐம்பது. ஆனால் அது மாதிரி சீரோவுக்கும் வந்துடும்ண்ணே,
ஜீரோவுக்கும் வரும், ஜீரோவுக்கு வரும், ஹீரோவுக்கு வரும், நட்டம் வராது தம்பி.
சீரோக்கும் வரும் இல்லை, அதைத்தான் சொல்ல முடியல. லாட்டி சீட்டு மாதிரி ஒரே வார்த்தை,
நட்டு வராது.
பூவை பொறுத்தவரை நட்டம்ங்கிற பேச்சுக்கு இடம் இருக்காது. நம்ம எவ்வளோ அதுக்கு மருந்து கொடுக்குமோ அதுக்குண்டான பலன் வந்து நமக்கு உண்டு கண்டிப்பாக.
சம்பளத்துக்கு இருக்கும்.
அதுக்காக நம்ம போட்டுட்டோமே மருந்தடிக்க யோசிக்கமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக ஒன்றுமே வராது. நமக்கு டெய்லி ஆயிரம் ரூபாய் சம்பளம் கூட கிடைக்காது.
ம்
இப்போ பாருங்க, இப்போ
ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கணும்னா அதுக்கு டெய்லி மருந்து ஒரு நாலு நாளைக்கு ஒருக்க, மூணு நாளைக்கு ஒருக்கா
இப்போ ஒரு மாதமாக அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணே.
இப்போ ஒரு மாதமாக அடிக்கோம்னா அது மருந்தடிப்பு மட்டுமே பதினஞ்சு ரூபா ஆகிப்போச்சு.
ம்
ஆனால்
பதினஞ்சாயிரம் ரூபா எங்களுக்கு இன்னும் முதலீடு இன்னும் வரக்கூட இல்லை. ஆனால் நாங்கள் பதினஞ்சாயிரம் ரூபா போட்டா போட்டு போடுறோம்,
ஆனால் நீங்கள்
போட்டு வச்சிருக்கோம். ஆனால் வந்துருச்சுன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ரொட்டேஷன் ஆகிக்கிடும்,
நீங்களே மருந்து அடிக்கிறத நீங்களே அடிச்சிருவீங்களா இல்லை தனி வே வேலையாள் வேறு யாரும் கூப்பிட?
இல்லை இல்லை, நாங்களே அடிச்சோம்.
நாங்களே அடிச்சுக்கிடுவோம்.
இப்போ ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா தேனிலெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னா அவங்களே அடிக்க மாட்டாங்களாம்.
ம்
இப்போ அடுத்த ஆளுக்கு இப்படி மருந்து அடிக்க போகிறாங்க பாருங்க,
ஆமாம்,
ம்
அவங்கள தான் கூப்பிட்டு அடிக்கிறாங்க.
அதெல்லாம் சொந்த ஆள் இல்லாமல் மருந்து அடித்தா நல்லாவும் இருக்காது,
நல்லாவும் இருக்காது, கேட்கவும் கேட்காது.
கேட்கவும் கேட்காது.
அது வேற இருக்கா?
ஆமாம், கரெக்டாக அடிக்கணும், மருந்து வந்து கரெக்டாக ஊற்றணும்.
அது வேற இருக்குது.
இப்போ நாலு டேங்கி இருக்குன்னா மூன்றரை டேங்கில் அடிக்கிற மாதிரி வச்சுக்கணும்.
சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு போகிறதுக்கும் நம்ம தோட்டத்தில் நம்ம வேலை பார்க்குறதும் அடுத்தவன் தோட்டத்தில் நம்ம சரி சம்பளத்தானே வேலை பார்க்கோம் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும், வித்தியாசம்
வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம், அடுத்தவன் தோட்டத்தில் போய் நம்ம ஏதோ கடமைக்குன்னு அடிக்கிற மாதிரி இருக்கும்.
இருக்கும். கடமைக்குன்னு போய் வேலை பார்க்குறது. இப்போ நூறு நாள் வ நூறு நாள் குளத்து வேலை எப்படி இருக்குது
நம்ம தோட்டம்னா நம்ம கரெக்டாக அடிப்போம்.
ஆ
அந்த கதை தான் பார்த்துக்காங்க.
அது ஒரு உண்மைதான்.
அது ஒரு உண்மை தான். போய் அங்கே போய் படுத்து வச்சுட்டு முந்நூறுரூவா நானூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு வராங்க.
இப்போ அதுக்கெல்லாம் அங்கே போயிடுறாங்கன்னா உங்களுக்கு ஆள் பிறக்கிறதுக்கு ஆள் இருக்குமா?
எங்க
அது கொஞ்சம் அந்த டைம் வார வாரம் தானே, மூணு பிரிவாக போகும்.
அது வரும்.
வரும்.
ஆமாம், மூணு தெரு இருக்கும்போது ஏதாவது ஒரு தெருவுக்கு தான் குளத்துல வைக்காங்க. ரெண்டு தெரு ஆளு வருங்கல்ல, அந்த ஆளுகளை கூப்பிட்டுக்கிற வேண்டியதான், அந்த தெருவாளை கூப்பிட்டுக்கிற வேண்டியதான்.
அடுத்து இந்த தெரு வரும்போது அந்த தெருகள்
அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு.
இப்போ வரைக்கும் அப்படி தான் போகுது.
மூணு தெருக்கு ஒரே மாதிரி வச்சுட்டாங்கன்னா
வைக்க வாய்ப்பு இருக்காது.
வாய்ப்பு இல்லை.
வச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
வச்சா
வருமுன் காப்போம் அப்படி இருக்கலாம்.
வைக்க என்ன அது ஒன்று ஒன்று கிழடு கட்டை ஒன்று இருக்கும்ல, வயசான ஆளுக ஒன்று இருக்கும்ல,
அந்த அந்த போகாம ரெண்டு ரெண்டு பேர் போகாம இருப்பாங்க, அட்டை பதியாத ஆளுங்க இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அதுகளை கூட்டு வந்துடுவோம்.
அட்டை பதியாத ஆளுக ஒன்று, வீட்டு வேலை சொந்த வேலை.
சரி எப்படியாவது எடுத்தனாகும், கண்டிப்பாக எடுத்துருவான். ஆனால் பூ வந்து என்றைக்குமே வந்து தோட்டத்தில் போட்ட நாளே கிடையாது, கரெக்டாக எடுத்துருவோம்.
வெடி எவ்வளோ நாள் ஆனாலும் சரி பிஞ்சைக்குள்ளே போட்டது சரித்திரம் கிடையாது.
எத்தனை மணி ஆனாலும் எடுத்துருவோம். சரித்திரமே கிடையாது, யாருமே கிடையாது, நம்ம மட்டும் கிடையாது, யாருமே வந்து.
கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க.
ஆ
பிறக்க முடியலன்னு அப்படியே பிஞ்சையில் பூத்து வெடிச்சு போய் கிடக்கு. இந்த பிஞ்சையில் கிடந்தது
கொரோனா டயத்தில் வந்து பூவெல்லாம் கிடந்துச்சு.
ம் ம்.
இந்த கொரோனா வந்துச்சு இல்லை,
ஆமாம், அதுக்கு என்ன பண்ணீங்க?
அதான் ஐம்பது ரூபா போட்டாங்க எடை,
பிறக்கி கொண்டு போய் கிளாஸ் கிளாஸாக விற்றுட்டு வந்தாங்க.
வித்துட்டு வந்தாங்க. அது விற்கவும் வீட்டை பிடிக்கிறாங்க, கொரோனா இருக்குமோன்னு நினச்சி நம்மளை கிட்ட கூட வரமாட்டேன்ட்டாங்க.
ஒவ்வொரு சம்சாரிகளும் கொண்டு போய் விற்றுட்டு வந்துடுவாங்க.
கஷ்டப்பட்டாங்க. முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பூ போட்டுக்கிட்டு. ரொம்ப அந்த அதெல்லாம் கஷ்டம், அந்த பயங்கர கஷ்டப்பட்டோம் அப்பெல்லாம் கொரோனா டயத்துலலாம். ஒரு வருமானமும் இல்லை, பூவை வச்சு தான் இருந்தால் அந்த பூவுக்கு விலை இல்லை. ஏதோ படிச்சப்ப கடவுள்.
மறுபடியும் கொரோனா வச்சு
மறுபடியும் கொரோனா வந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
கொரோனா வந்து ரொம்ப பாதிச்சவங்க வந்து விவசாயிகள். அதுலேயும் இந்த பூ போட்ட விவசாயிகளை ரொம்ப பாதிச்சிச்சு.
விவசாயி.
எந்த யாருமே பூ எடுக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா யாரும் பூவும் வாங்கலை.
கொரோனா பாதிக்கல, கொரோனா வந்து எங்களை பாதிக்கல, விவசாயத்தை பாதிச்சிருச்சு.
ஆமா, விவசாயத்தை பாதிச்சிச்சு, அவ்வளோதான்.
விவசாயம் பாதிச்சதுனால எங்களை வந்து கம்ப்ளீட்டாக சைவர் ஆக்கிருச்சு.
ஆமாம், வருமானத்துக்கு ரொம்ப திண்டாட்டம் அப்ப டைம்.
அன்னைக்கு செலவு ஒரு நாள் செலவு ஓட்டுறது ரொம்ப சங்கடமாக போகும்.
ஒரு நாளெல்லாம் பூவை கொண்டுட்டு போயிட்டேன். ஒரு சாக்கு பூ, அந்த கொரோனா டயத்துல வேற பூ வேற நல்லா பூத்துச்சு.
ம் என்னைக்கும் இல்லாத பூவு.
ஒரு சாக்கு பூவை கொண்டு போய்கிட்டு இருக்கேன், சங்கரோயில் வச்சு பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு பூவை கொண்டு போக கூடாது அப்படிங்காங்க. ஐயோ நான் மார்க்கெட்டு கொண்டு போகல, ஒரு ஆள்கிட்ட கொடுக்கறதுக்காக போறேன் அப்படிங்க. அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, திரும்பி போங்க அப்படின்னாங்க. அப்புறம் நீங்களே வச்சுக்கோங்க சார் அப்படின்ட்டு அதுங்கக்குள்ளே இறக்கி வச்சுட்டேன். இப்போ நாங்கள் நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, ஐம்பது ரூபாய்க்கு தான் எடுக்காங்க, அதை நான் கொண்டு போக நீங்கள் விட மாட்டேங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு இங்கிட்ட வந்துட்டேன். அப்புறம் தம்பி தம்பி இங்கே வாங்க அப்படின்னு கூட்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. கொண்டு போய் கொடுத்துட்டு வர மறுபடியும் பிடிச்சிக்கிட்டாங்க. வேற ஒரு எஸ்ஐ பிடிச்சிக்கிடுச்சு.
ஆ
பிடிச்சிக்கிட்டு வண்டியை நான் ஸ்டேஷன் கொண்டு போகிறேன் அப்படின்னாப்புல. அப்புறம் விவரத்தை சொன்னேன். சரி சரி இனிமே வரக்கூடாது அப்படின்னாங்க. அதுலேருந்து பூவே கொண்டு போகலாங்க. அதுலேயே கடந்து வச்சு எல்லாம் கஷ்டப்பட்டேன் கொரோனா டயத்தில்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம், கொரோனா போச்சு ஓரளவுக்கு. என்ன வண்டி நிறைய பேர் பூ எடுக்கணும் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஐயோ ஏகப்பட்ட பேர் போட்டிருக்காங்க.
இப்போ படிச்சுட்டு நிறைய பேர் இப்போ விவசாயத்துக்குள்ளே வந்தவங்களும் இருக்காங்க.
இப்போ நான் ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு சொல்கிறேன். ஒரு பத்து சென்ட் பூ போடுதாம்னே,
ஆ
ம்
அதில் எவ்வளோ ரூபா வரும்னே? பத்து சென்ட் போட்டால்
பத்து சென்ட்டுக்குள்ளே மேக்சிமம் நல்ல வருமானம் மகசூல் கிடச்சிச்சின்னா ஒரு லட்ச ரூபா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா வரும்ண்ணே.
ஆஹா பத்து சென்டெல்லாம் அந்த அளவுக்கு மகசூல் கொடுக்காது கொடுக்காது.
கொடுக்காது.
குறைஞ்சு எது சாய் பத்து சென்ட் கூட இருக்க மாட்டேன்.
அவ்வளோ தானே இருக்கும். பத்து சென்ட் தானே போட்டிருக்கேன் கட்டுறான் பாரு. ஆ பத்து சென்ட்டு தான்,
பத்து சென்ட்னா எதுன்னு நினச்சா இதுதான் பத்து சென்ட்.
அதைத்தான் சொல்லுதேன், அவ்வளோதான் போட்டிருக்கான். என்ன வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா வரும்ண்ணே.
ஒரு
வருஷத்துக்கு ஒரு லட்சம்.
ஒரு லட்ச ரூபா வரும் பத்து சென்ட்டில்.
லட்ச ரூபா
சரி, ஒரு ஏக்கர் மல்லிகைப்பூ போட்டிருக்கோம்னே, எனக்கு ஒரு மாதம் எத்தனை ரூபா வரும் அப்படின்னு கரெக்டாக அடிச்சு சொல்ல முடியுமா?
ஒரு ஏக்கரில். ஆ கரெக்டாக சொல்லலாம், ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரும் மாதம்.
எவ்வளோ வரும்? ரெண்டரை லட்சம் ரூபா மாதம். ரெண்டரை லட்சம்.
மாதம் ரெண்டு லட்சம்
ஆமாம், ரெண்டரை லட்ச ரூபா வரும்.
அப்படின்னா ஒரு லட்சம் நீங்கள் செலவழிச்சிருப்பீங்க, கரெக்டுங்களா?
நல்லா பரும்.
ஒரு லட்சம்
ஆ ஒரு வரும் வரும் ஒரு லட்ச ரூபா செலவு வச்சோம்னா ரெண்டரை லட்ச ரூபா
ஒரு லட்ச ரூபா செலவு
ஒன்றரை லட்ச ரூபா மிச்சம்.
எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும்.
பரவாயில்ல.
ம்
இதை வச்சு அதிகமாக சாதிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல நம்மளுக்கு தெரிஞ்சவங்க.
இப்போ நானே எப்படின்னா முத முத படிச்சுட்டு வந்து வேலை இல்லை, அங்கே மெட்ராஸ்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ.
சரியான சம்பளம் கொடுக்க கிடைக்கல. அது பிறகு தான் மல்லிகைப்பூ போட்டு தான் ஓரளவுக்கு இப்போது ஒரு கல்யாணத்தை முடிச்சு கொஞ்சம் பையன் வந்து ரெண்டு பேரும் சிபிஎஸ்சியில் படிக்காங்கன்னா அந்த பூ வச்சு தான் படிக்கும்.
ஓ,
மல்லிகைப்பூ வச்சு தான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த இதுலேயும் வருமானம் அதிகமாக கிடையாது.
அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க மல்லிகைப்பூ மட்டும்தான்.
மல்லிகைப்பூ நம்பி தான் நாங்கள் இப்போதைக்கு இருக்கோம்.
இப்போ மிளகா போட்டுக்கிறதெல்லாம் யார் நீங்கள் போட்டிருக்கீங்களாண்ணே?
எல்லாருமே போட்டுக்கோம். நான் எனக்கே ஒரு ஏக்கர் கிடக்கு மிளகா,
நாங்களும் போட்டிருக்கோம், அவனும் போட்டிருக்கோம்.
ம்
அண்ணாச்சிக்கு ரெண்டு ஏக்கர் கிடக்கு.
மல்லிகைப்பூ அந்த மிளகா கூட இருக்குது, மிளகாயில் வச்சு கூட போட்டோ எடுங்க, சூப்பராக இருக்குது.
இந்த இந்த இடம் பாருங்க, மிளகா கிடக்கு.
மிளகாய் நல்லா தான் இருக்குது.
சரிண்ணே.
அதையும் கூட நீங்கள் ஒரு யூடியூப் ம்
இல்லை இப்போ இப்போ போ போடுவோம். நாங்கள் உங்கள் நம்பரை கொடுத்துருந்தோம் கீழே.
ம்
இதே மாதிரி சந்தையும் இப்படி மல்லிகைப்பூ புதுசாக போடுறவங்க ஆசைப்பட்டாங்கன்னா உங்களுக்கு ஏதாவது யாராவது ஃபோன் அடித்தாங்கன்னா நீங்கள் அதை மட்டும் போடுங்க.
சரி சரி, நாங்கள் கரெக்டாக சொல்லிடுவோம். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் நம்மளால், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா சரி
ம்
நாங்கள் அப்படி சொல்லாமலே இருக்க மாட்டோம். நம்ம ஊரை பொறுத்தவரை மா சும்மா விளாட்டுக்கு வேணால் நாங்கள் மருந்து சொல்லாமல் இருப்போம். மற்றபடி எல்லாத்துக்குமே மருந்து சொல்லுவோம்.
சரிண்ணா.
மற்றவங்க வந்து அப்படி மருந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் நாங்கள் கரெக்டாக மருந்து சொல்லிடுவோம். நாங்கள் என்ன மருந்து அடி ஆ பேர் மாரியப்பன்.
நம்ம பேர் என்ன? நம்ம பேர் மாரியப்பன்.
ம்
உங்கள் பேர் என்ன?
பாண்டி.
பாண்டி.
ம் மருந்தெல்லாம் தயாரிக்காவ முதல்ல மாதிரி இப்போ மருந்து இல்லை, வேலிசன் இல்லை.
பாணி ஹாரிசன் இல்லை.
ம் எந்த மருந்துமே மூணு நாள் இருக்கும்.
அந்த மூணு நாள் தான் கேக்கு, மூணாம் பக்கம் அது அது குணத்தை காட்டுது.
இலையை உதிரம் அடைக்கும். முன்னாடிலாம் மருந்து அடித்தோம்னா இலை பொது பொதுன்னு பின்னாடி உதிர்ந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இலையை உதிரம் அடைக்கும்.
மருந்து தயாரிப்புகள் வந்து சரியில்லை. வர வர என்னத்தை தான் தயாரித்து துட்டு கொடுத்தா வாங்க, ஓசைக்கு யாரும் கொடுக்க போகிறது கிடையாது நமக்கு வந்து. இப்போ நீங்கள் வரேன்னா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா
என்ன எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கினாலுமே அந்த மருந்து வந்து மூணே நாள் தான். தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அடித்தாலும் அதுதான், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அடித்தாலும் அதுதான்.
மூணு நாள் தான் கேட்கு.
மூணு நாள் தான்.
மூணே பா மூணு நாள் தான். அந்த மூணு நாள் கூட நிற உரம் இருக்காது. மறுநாள் நாலாம் பக்கம் நாலாம் பக்கம்
அதுவும் கிளைமேட்டு ஒத்துழைத்தா ஒத்துழைச்சா தான். கிளைமேட்டு ஒத்துழைக்கலைன்னா அதுவும் கூட மூணு நாள் கக்காது.
நாலாம் பக்கம் காலையில் வந்து பிஞ்சையில் வந்து பார்த்தோம்னா இந்த அரும்பு பூரா கருவி போய் கிடக்கும்.
ஆ ஆ
இந்த அரும்பு பூரா வாடி போய் அவிஞ்சு போய் காஞ்சி போய் கிடக்கும். கா கேட்டால் கடைசியில் கடையில் கொண்டு போய் கொடுத்தா அவன் சொல்லுதான் கிளைமேட்டு சரியில்லை அப்படிம்பா.
கிளைமேட்டு இல்லை சரியில்லை.
காம்பு பூரா அவிஞ்சிருக்கும், எங்களுக்கெல்லாம் அவத்தரிச்சலாக இருக்கும். இதுக்கு உரம் என்ன, களவெட்டு என்ன, மருந்தடிப்பு என்ன, எடுக்கிறதுக்கு ஆள் சம்பளம் என்ன, நூறுரூவா ஒரு ஆளுக்கு, எட்டரை ஒரு ஒன்றரை மணி நேரம் பறக்கிறதுக்கு.
ஏ
அப்போ ஒரு ரெண்டரை வரைக்கும் பிற ரெண்டரை மணி நேரம் பறக்கணும் அவளுக்கு சம்பளம் இரநூத்தம்பது ரூபா ஆகிப்போச்சு.
ம்
என்ன கட்டும் மனுஷனுக்கு?
அப்படி இருந்தும் க கஷ்டப்பட்டு கொண்டு வந்து அது எப்படியாவது லாபம் எதிர்பார்க்கணும்னு நினச்சி
கொண்டு வரோம் கொண்டு வரோம்னா மருந்து அந்த அளவுக்கு
மருந்து மட்டும் கொஞ்சம் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, லாபம் அதிகமாக எதிர்பார்க்கலாம் இதை விட.
ம்
இதில் ஒரு ஒரு அஞ்சு நாளைக்கு நாளும் இல்லைனாலும் ஒரு அஞ்சு நாளைக்கா மருந்து கேட்கணும் வேலிசன்.
நிச்சயமா.
இது ஒரு மூணு நாளைக்கு மேலே அது குணத்தை கம்ப்ளீட்டாக சைவராக்கும்.
பேர்வாதி வந்து மருந்து கடைக்கு, பேர்வாதி வந்து நமக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அதில் வேற ஒரு இது ஒன்று கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு.
ம்
ம்
உங்களுக்கு நிறுத்து போடும்போது இந்த திராசில், அது என்ன கை திராசில் நிறுத்து போடுறாங்களாம்.
கைத்திராசு, ஆமாம்,
ம்
அதே அவங்க வேறு கம்பெனிக்கு அனுப்பும் போது கம்ப்யூட்டர் திராசு.
கம்ப்யூட்டர் திராசு.
அது உங்களுக்கு எதுவும் லாப நஷ்டத்தை தரலையா?
ஆமாம். அது எப்படின்னா விவசாயிகள் வந்து எல்லோரும் கரெக்டாக ஒத்துழைக்கணும்.
நான் எல்லா விவசாய
இப்போ நீங்கள் ஒரு கூட்டமைப்பாக உருவாகி
ஒரு சங்கம் சேர மாதிரி சேரலாம், அது
ஆளுக ஒத்து வர மாட்டாங்கண்ணே.
ஒத்து வர மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா,
ஒரு ஆள் மேட்டுக்கு இழுக்கும், ஒரு ஆள் கீழே இழுக்கும்.
அப்படி
ஆமாம், அது நானே இப்போ ஒரு க இதை ஆரம்பிக்கணும்னா ஒரு நாலு இது நல்லது சொல்லுவாங்க, நாலு பேர் இதாக இருக்கும்.
ஆமாம்,
ஸ்கேல் திராசில் வச்சு விடுதோம்னா நீங்கள் நினைக்காம கொண்டு வரையலா பூ அப்படிங்காங்க. நினைக்காம கொண்டு வந்தால் பூ கொசோசன் ஆகி போகும். இங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கொண்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த பூ வந்து நினைக்காம போனோம்னா கொசோசன் ஆயிரும்.
ம் சரி.
தண்ணியில் நினச்சி போனோம்னா பூ வெறப்பாக இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், பாலிஷாக இருக்கும், பூ வெறப்பாக இருக்கும், வாடாது.
ஆ ஆ
நம்ம இங்கேருந்து பூவை கொண்டு போகும்போது
ம் ம்
இது நமக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் ஆச்சு.
தண்ணியில் நினைக்காம போட்டோம்னு வச்சுக்கோங்க, வாடிரும்.
ஆ
அவங்க ஸ்கேல் தராசில் வந்து தண்ணியில் நினைக்காம கொண்டு வாங்க அப்படிங்காங்க.
சரி.
அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனை.
இதை விட்டுருங்க, இன்னும் தை மாசி பங்குனியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது இன்னியாறு வரைக்கும் பிஞ்சையில் நிற்போம் நாங்கள்.
நிற்போம், பெருக்கிட்டு இருப்போம்.
காலையில் இருந்தேன்னா
காலையிலேருந்து ஆறு மணிக்கு வருவோம், நாலரை வரைக்கும் பறக்குவோம்.
காலையிலேருந்து இன்னியாறு வரைக்கும் பிஞ்சையில் நிற்போம்.
பிறக்கிட்டு ஒரு மணி வரைக்கும் மார்க்கெட் இருக்கும். அதுக்குங்கிட்டு செண்டு கம்பெனி கொண்டு போக வேண்டியிருக்கும்.
சென்ட்டு கம்பெனியில் லாபம் இருக்குமா?
செண்டு கம்பெனியில் லாபம் அந்த அளவுக்கு ஆவரேஜ்.
செண்டு கம்பெனியில் அவங்க வந்து ஆவரேஜ்
இவ்வளோனா இவ்வளோ தான்.
ஆமாம், இப்போ அதுலேயுமே செண்டு கம்பெனிலையுமே அவங்க ரேட்டை அந்த பூவை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ஆமாம் நூறுரூவா தொண்ணூறுரூவாய்க்கு எடுப்பாங்க.
இந்த பூவுக்கு தான் இந்த ரேட்டு அப்படின்னு அவங்களும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
ஆ பூ நல்லா இருந்துச்சுன்னா
இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த பூவுக்கு இந்த ரேட்டு. ரொம்ப மோசமாக இருந்தால் அதுலேயும் பத்து ரூபா குறைக்காங்க.
சரிண்ணே, மிக்க நன்றி.
ம்,
இதை போட்டு விடுவோம், சேனலில் போட்டு விடுவோம்.
போட்
அடுத்து எப்படின்னு பார்த்துக்குவோம்.
என்ன மருந்துனாலும் சொல்லுங்க, இல்லை என்ன மருந்துனாலும் நமக்கு தெரியும், நம்மளுக்கு அனுபவம் இருக்குது, பத்து வருஷம் அனுபவம் இருக்குது.
மருந்துக்கு மட்டும் ஒரு வேரியேஷனை காட்டுங்க.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ எந்தெந்த நோய்க்கு என்னென்ன மருந்து கொடுக்கலாம்ன்ட்டு நமக்கு தெரியும்.
சரிண்ணே சரிண்ணே
ஆனால் நாங்கள் அக்ரி ஒன்றும் படிக்கலை, அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொல்லுதோம்.
சரிண்ணே சரிண்ணே.
மருந்து கொடுக்கறதுனால தப்பு இல்லை, கேட்கணும். ஒரு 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 அஞ்சு நாளாவது அந்த பெனிஃபிட் அது செடியில் தாக்கம் பிடிச்சி நிற்கணும்.